வணக்கம் அன்பு மக்களே, நாம் இந்த பதிவில் பார்க்க இருப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு செப்டம்பர் மாத விருச்சிக ராசி பலன் பகுதி இரண்டு. இந்த செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று தமிழ் மாதமான புரட்டாசி மாதம் பிறக்கிறது. விருச்சிக ராசி பலன் விரிவாக பகுதி ரெண்டில் இப்பதிவில் பார்ப்போம். இப்பதிவில் விருச்சிக ராசியின் காதல், திருமணம், தனிப்பட்ட உறவுகள், குடும்பம் மற்றும் நண்பர்கள், ஆரோக்கியம் சார்ந்த பரிகார ஆலோசனை கணிப்புகளை இப்பதிவில் நாம் பார்ப்போம். முக்கியமாக இப்பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. விருச்சிக ராசி மக்களின் காதல், திருமணம், தனிப்பட்ட உறவுகள் என்று பார்க்கும் பொழுது விருச்சிக ராசி மக்களாகிய நீங்கள் ஒரு காதல் உறவு இருந்தால் இந்த மாதம் உங்களுக்கு காதல் சார்ந்து சாதகமாக சூழல்கள் இருக்கும். இருப்பினும் சில சிறிய ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் இந்த மாதம் முழுவதும் ஐந்தாம் வீட்டில் ராகுவும் பதினொன்றாம் வீட்டில் கேதுவும் மாதத்தின் முதல் பாதையில் பதினொன்றாம் வீட்டில் சுக்கிரனும் ஐந்தாம் வீட்டில் தங்களின் செல்வாக்கை செலுத்துகிறார்கள். இந்த செல்வாக்கின் காரணமாக விருச்சிக ராசி மக்களின் காதல் உறவுக்கு நல்லதொரு நல்லிணக்கத்திற்கும் காதலில் உள்ள அன்பை நிலைநிறுத்துவதற்கும் பரஸ்பர புரிதலை வளர்ப்பதற்கும் பங்களிக்கும் வகையில் இந்த கிரக நிலைகள் உங்களுக்கு செயல்படும் என்று நம்பலாம். இருப்பினும் உங்கள் காதல் பங்குதாரர் மீது தேவையற்ற குருட்டு நம்பிக்கை வைக்காமல் கவனமாக செயல்பாடுகளில் இருப்பது தங்களுக்கு ஒரு புத்திசாலித்தனமாக இருக்கும். உங்களின் காதல் உறவு புதியதாக இருந்தால் உங்களின் காதல் உறவுகளில் சில விழிப்புணர்வை நீங்கள் கடைபிடிப்பது தங்களுக்கு விவேகமானதாக அவசியமானதாகவும் இருக்கும். காரணம், தங்களின் காதல் சில சமயங்களில் சுயநல உரையாடல்கள் வெளிவரலாம். அது உங்களின் காதலுக்கு கேடு விளைவிக்கும் என்பதால் இத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் எச்சரிக்கையாக இருப்பது மிகவும் நன்மையாக இருக்கும். விருச்சிக ராசி திருமணமான மக்களுக்கு இந்த மாதம் நல்லதொரு வாக்குறுதியை கொண்டு வந்து சேர்க்கிறது. விருச்சிக ராசிக்கு ஏழாவது வீட்டின் அதிபதியான சுக்கிரன் மாதத்தின் முதல் பாதியில் பதினொன்றாம் வீட்டில் இருக்கிறார். இதனால் உங்கள் மனைவியின் மூலம் நிதி நன்மைகள் மற்றும் உங்கள் சமூக நிலை உயரும் சூழல் இருக்கிறது. மேலும் இந்த மாதம் முழுவதும் ஏழாவது வீட்டின் அதிபதியான வியாழன் உங்கள் ஏழாவது வீட்டில் வசிக்கிறார். உங்கள் திருமண உறவுகளில் இனிமையை அவர் ஊக்குவிப்பார். நீங்களும் உங்கள் மனைவியும் உங்கள் உறவுகளை மேம்படுத்துவதில் தீவிரமாக செயல்படுவீர்கள். குடும்பத்தில் அதிக நல்லிணக்கத்திற்கு பாடுபடுவீர்கள். உங்கள் வாழ்க்கை துணை குடும்ப மகிழ்ச்சிக்கு கணிசமாக பங்களித்து அவரின் பொறுப்புகளை நிறைவேற்றுவார். இதன் விளைவாக இந்த மாதம் உங்கள் திருமண வாழ்க்கையில் திருப்தி மற்றும் மகிழ்ச்சி உறுதியளிக்கிறது என்று நீங்கள் நம்பலாம். விருச்சிக ராசியின் குடும்பம் மற்றும் நண்பர்கள் என்று பார்க்கும்பொழுது இந்த மாதத்தில் விருச்சிக ராசியின் குடும்ப விஷயங்கள் ஏற்ற இறக்கங்கள் ஏற்படும் சூழல் இருக்கிறது. இரண்டாவது வீட்டின் அதிபதியான குரு பகவான் ஏழாவது வீட்டில் அமர்ந்திருக்கும் போது உங்கள் மூன்றாவது வீடு முதல் மற்றும் பதினொன்றாம் வீடுகளை மேற்பார்வையிட்டு அவர் உங்களது குடும்பத்தை நிர்வகிப்பதில் உங்கள் தங்களுக்கு ஒரு குறிப்பிடத்தக்க பங்கையும் முன்னிலைப்படுத்துகிறார் என்று நீங்கள் நம்பி செயல்படலாம். மேலும் உங்கள் மனைவியும் அதில் முக்கிய பங்கு வகித்து உங்களுக்கு உதவுவார். இருப்பினும் தங்களுக்கு எட்டாவது வீட்டில் செவ்வாய் இரண்டாவது வீட்டில் அவர்கள் முழு அம்ச பார்வையும் செலுத்துவதால் குடும்பத்திற்குள் சூடான வாக்குவாதங்கள் மற்றும் சச்சரவுகள் ஏற்படக்கூடிய சூழலும் இருக்கிறது. இருப்பினும் நீங்கள் உங்கள் குடும்ப வாழ்க்கையை திறம்பட வழிநடத்தி வெற்றி பெறுவீர்கள். விருச்சிக ராசிக்கு நான்காவது வீட்டில் சனிமா சனி பகவான் இந்த மாதம் முழுவதும் தனது பிற்போக்கு நிலையை தக்க வைத்துக் கொள்வார். மேலும் மாதத்தின் முதல் பாதையில் உங்கள் ராசியாளும் சூரியன் பத்தாம் வீட்டில் நிலைநிறுத்தப்படுவதால் உங்கள் பெற்றோருக்கு உடல்நலப் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. ஆயினும் கூட குடும்பத்தில் நிதி முன்னேற்றம் ஏற்படும். சில விருச்சிக ராசி மக்களுக்கு புதிய சொத்துக்கள் வாங்குவது சாத்தியமாகக்கூடிய சூழலும் இருக்கிறது. உங்கள் உடன் பிறந்தவரின் நல்வாழ்வை கவனித்து அவர்களுக்கு அதிகபட்ச ஆதரவை நீங்கள் வழங்குவீர்கள். அதனால் அவர்களும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். அவர்களிடம் தங்களை விடாமுயற்சியும் வேலை செய்வார்கள். தங்களுக்கு ஒத்துழைப்பாக ஒத்துழைப்புடன் தருவார்கள். குடும்பத்தின் முன்னேற்றத்திற்கு அவர்கள் பங்களிப்பார்கள். இறுதியில் அவர்களும் உங்களுக்கு மகிழ்ச்சியை தருவார்கள். மாதத்தின் பிற்பகுதியில் உங்கள் பெற்றோரின் ஆரோக்கிய ஆரோக்கியத்தில் நல்லதொரு முன்னேற்றம் ஏற்பட்டு குடும்பம் நலமாக மகிழ்ந்து வாழ்வீர்கள். விருச்சிக ராசி மக்களின் ஆரோக்கியம் சார்ந்து பார்க்கும்போது விருச்சிக ராசி மக்கள் இந்த மாதம் தங்களின் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். நான்காவது வீட்டில் பிற்போக்கு சனி பகவான் இருந்து உங்கள் ஆறாவது வீட்டிற்கு சிறப்பு கவனம் செலுத்துகிறார். இந்த மாதம் முழுவதும் உங்கள் ராசியையும் ஆறாவது வீட்டையும் ஆளும் சூரியன் மற்றும் செவ்வாய் இருவரும் எட்டாவது வீட்டில் நிறுத்துவார்கள். மேலும் பதினொன்றாம் வீட்டில் அமர்ந்துள்ள சுக்கிரனும் கேதுவும் ராகு மூலம் ஐந்தாம் வீட்டில் தொடர்புகளை உருவாக்குவார்கள். இதனால் விருச்சிக ராசி மக்கள் தங்கள் உடல்நலக் கவலைகளை குறித்து சற்று விழிப்புணர்வு இருப்பது நல்லது. இதனால் குறிப்பிடத்தக்க உடல்நலம் சார்ந்த சவால்களை தவிர்க்க முடியும். விபத்துக்கள் அல்லது காயங்களை தடுக்க வாகனம் ஓட்டும் போது சற்று எச்சரிக்கையாக இருங்கள். அடிபடுதல், காயம், ரத்தம் தொடர்பான பிரச்சனைகள் குறிப்பாக கவனம் செலுத்துங்கள். இந்த நேரத்தில் ஒழுங்கற்ற இரத்த அழுத்தம் போன்ற நோய்கள் உருவாகி உங்களை தொந்தரவு செய்யலாம். இதனால் தங்களுக்கு விவேகமான புத்திசாலித்தனமான சூழ்நிலை சார்ந்த அணுகுமுறை தேவை அணுகுமுறை தேவைப்படுகிறது. இந்த மாத இறுதியில், குறிப்பாக இறுதி வாரத்தில் தோல் தொடர்பான ஒவ்வாமை அல்லது பிரச்சனைகளால் நீங்கள் அசௌகரியத்தை அனுபவிக்கும் சூழலும் இருக்கிறது. சற்று எச்சரிக்கையுடன் செயல்படுவது நல்லது. விருச்சிக ராசி மக்களின் ஆலோசனை என்பது இந்த மாதம் உங்கள் வேலையில் குறிப்பிடத்தக்க வெற்றியை கொண்டு வரக்கூடும் சூழல் இருக்கிறது. உங்கள் செயல்பாடுகள் உங்களை மற்றவர்களிடம் முன்னேறச் செய்து வேலையில் உங்கள் நிலையை உயர்த்தும். விருச்சிக ராசி மக்கள் இதனால் பதவி உயர்வுகளுக்கு வலுவான போட்டியாளராக நீங்கள் திகழ்வீர்கள். விருச்சிக ராசி வணிகர்கள் ஒரு அனுபவமிக்க தனிநபரிடமிருந்து குறிப்பிடத்தக்க ஆதரவையும் வழிகாட்டுதலையும் எதிர்பார்க்கலாம். இதனால் உங்களின் முயற்சிகளில் சாத்தியமான வெற்றிக்கு வழிவகுக்கும். விருச்சிக ராசி மக்கள் காதல் உறவுகளில் சில ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் காதல் மற்றும் காதலுக்கான வாய்ப்புகள் உங்கள் காதல் உறவுகளின் வலிமையை உங்களால் நன்கு பராமரிக்க முடியும், மகிழ்ந்து வாழ முடியும். விருச்சிக ராசி திருமண உறவுகள் பாசமாக இருக்கும். வாழ்க்கை துணைவர்களுக்கு இடையே பாசமான ஒரு பரஸ்பர நெருக்கத்தை வளர்க்கும் சூழல் இருக்கிறது இந்த மாதம். இருப்பினும் உங்கள் உங்களின் குடும்ப வாழ்க்கையில் சில சிறிய ஏற்ற இறக்கங்களுடன் குடும்ப கடமைகள் உருவாகி உங்களை அலைச்சலில் அலைக்கழிக்கும். விருச்சிக ராசி மக்கள் தங்கள் தந்தையின் உடல்நலக் கவலைகளை சந்திக்க இந்த மாதத்தில் நேரிடும் சூழலும் இருக்கிறது. மேலும் விருச்சிக ராசி மாணவர்கள் கூர்மையான புத்திசாலிகள் என்றாலும் அவர்கள் சில தடைகளை சந்திக்க நேரிடலாம். மற்றும் மாணவர்கள் தங்களின் கவனத்தை படிப்பில் அதிகரிக்க வேண்டும். விருச்சிக ராசி மக்கள் நிதி ரீதியாக முன்னேற்றம் அடையும் நேரத்தில் தங்களின் செலவுகள் கட்டுப்பாட்டை உறுதி செய்ய வேண்டும். இந்த மாதத்தின் பிற்பகுதியில் தங்கள் செலவுகள் சிறிது அதிகரிப்பு இருந்தாலும் உங்கள் வருமானம் உங்களை திரு திருப்திப்படுத்தும் நிலையில் இருக்கிறது. மேலும் தங்களின் வெளிநாட்டு பயணத்திற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு ஆதரவாக இருக்கும் என்று நீங்கள் நம்பலாம். உங்களை ஆளும் கிரகமான செவ்வாய் கிரகத்தின் பீஜ மந்திரத்தை உச்சரிப்பது உங்களுக்கு நலமாக இருக்கும். தங்கள் சிறந்த முடிவுகளுக்கு நீங்கள் ஒரு வெள்ளி மோதிரத்தில் உயர்தரமான உண்மையான முத்துவை பதிக்கச் செய்து திங்கட்கிழமை அன்று அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் உங்களது வலது கையின் சிறிய விரலில் அணிய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். திங்கட்கிழமை அன்று சிவனின் ருத்ராபிஷேகம் ருத்ராபிஷேகம் பார்ப்பது அல்லது செய்வது உங்களுக்கு நன்மையாக இருக்கும். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் பலமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வரனை பெற்று சர்வகாரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நாம் முன்னோர்களை மனம் வந்து போற்றுவோம். வணக்கம், நன்றி.